ஹாய் கைஸ், நீங்கள் வந்து நம்ம ரோப்ளாக்ஸில் வந்து கிராணி மோடு தான் வந்து விளாட போகிறோம். ஸோ ஓகே, இப்போதைக்கு வந்தாச்சு. ஓகே, கோல்டுனால வாய்ஸ் இப்படி தான் இருக்கும் கைஸ். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, வந்து வந்தாச்சு. 10 நிமிஷத்தில் முடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகே, இங்கே வந்து ரோப்ளாக்ஸோட அந்த இது போட்டிருக்கு சிம்பிள். ஓகே, கிராணி எங்கன்னு தெரில, அங்கே ஒருத்தன் நின்றுட்டுருக்கான். ஓகே, எங்கெல்லாம் எல்லாமே வந்து ட்ராலாம் திறந்து வச்சுருக்காங்க ஏற்கனவே விளாண்டவங்க. ஓகே, இங்கே வேறு ஒருத்தன் இருக்கான். ஓகே, இப்போதைக்கு வந்து நம்ம கார்கி வந்து எடுக்கலாம். ஓகே, கார்கி வந்து எடுத்தாச்சு. ஓகே, இதுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம், ஏதாவது இருக்கும். ஓகே, ஒன்றுமே இல்லை, டெடி மட்டும்தான் இருக்குது, பார்க்கலாம். ஓகே, எங்கெல்லாம் எதுவும் இல்லை. ஓகே, காக் வீல் வந்துருக்கு, இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த காக்கா கிட்ட என்ன இருக்குது? கட்டிங் பிளேடு இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவைப்படும். இங்கே வந்து காரை வந்து திறந்துடலாம். ஹேமர் இருக்குது. ஓகே, ஹேமர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஓகே, கிராணி எங்கே இருக்குன்னு தெரில. இந்த ஹேமர் எடுத்து பழையெல்லாம் வந்து உடச்சி விட்றலாம். ஓகே, உடச்சி விட்டாச்சு. ஓகே, இந்த ட்ராவில் வந்து கோடு இருக்குது. ஸோ இதுலேயே வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரில கோடு வந்து. ஓகே, கார்கி. ஓகே, வேறு எதுவும் இல்லை. ஓகே, கிராணி வந்து இவன் வந்து சுட்டுட்டான். ஓகே, ஸோ வந்து பிளாங்க் வந்து இங்கே போட்டுடலாம். ஓகே, அப்புறம் பேட்லாக் கோடும் இங்கே தான் இருக்குது. ஸோ ஓகே, உள்ளார வந்து போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சேஃப் கீ இருக்குது. ஓகே, இங்கே இருக்க. ஸோ அந்த பேட்லாக் கோடை வந்து எடுத்துகிட்டு போய் இதை வந்து அன்லாக் பண்ணி வச்சிடலாம் முதல்ல. ஓகே, அன்லாக் பண்ணியாச்சு. கிளவி எங்கே இருக்குன்னு தெரில. எல்லோரும் கன்னோடய சுற்றுறாங்க, கிராஸ்போவோடய சுற்றுறாங்க. ஓகே, இங்கே வந்து இன்ஜின் பார்ட்டு தான் வந்து இருக்குது. ஸோ வேறு எதுவும் இல்லை. ஓகே, வந்து போகலாம். ஓகே, இங்கே வந்து எவனோ திறந்து வச்சுருக்கான் கிராஸ்போவை, அது வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போதைக்கு வந்து கிராஸ்போவும் ஆமோவும் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. ஓகே, ஆமோ வந்து எடுத்துக்கிட்டாச்சு. ஓகே, இது வந்து ஒரு தாட்டி தான் எடுக்க முடியும் போல் இருக்குது. ஓகே, நம்ம வந்து போகலாம். ஓகே, இப்போதைக்கு வந்து இதை வந்து சுடுவோம். சுட்டாச்சு. கீழே வந்து ஸ்க்ரூ டிரைவர் வந்துருக்கு. இதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து கீழே வந்து ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஓகே, ஸ்க்ரூ டிரைவர் வந்து எடுத்துக்கலாம். இப்போதைக்கு வந்து கீழே போகலாம். போயாச்சு. ஓகே, ஐயோ கிளவி அடிச்சிட்டா கைஸ். ஓகே, கிளவி வந்து அடிச்சு விட்டா. ஓகே, அதனால் நம்ம வந்து மறுபடியும் வந்து வந்தாச்சு. ஸ்க்ரூ டிரைவர் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம வந்து இந்த தாட்டி அந்த கிட்ட போகலாம். ஓகே, கிராஸ் போ முதல்ல வந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த கிளவியை சுட்டு காலி பண்ண முடியும். ஓகே, எடுத்துக்கிட்டாச்சு. ஓகே, கிளவி எங்கே இருக்குன்னு தெரில. ஓகே, வந்தது நான் கூட சுட்டுடலாம். ஓகே, எங்கே இருக்குன்னு தெரில. கிழட்டு கிளவி எங்கே போனால்? ஓகே, இவன் வேறு கிட்ட வந்து நின்றுட்டுருக்கான். ஓகே, இப்போதைக்கு வந்து நம்ம வந்து இந்த ஸ்க்ரூ டிரைவரை வச்சு இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, என்ன இருக்குது? ப்ளே ஹவுஸ் கீ இருக்குது. ஓகே, யாராவன் முடி மட்டும் இங்கே நிற்குது. ஐயோ கிராணிங்க, ஆஹா ஓடு ஓடு. கிளவி வேற வந்துச்சு. ஸோ ஓகே, இந்த ப்ளே ஹவுஸ் கீ வந்து திறந்தாச்சு. இன்னும் 48 செகண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயே வந்து தப்பிச்சிடணும். ஓகே, 40 செகண்ட் தான் இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே தப்பிக்கலைன்னா கிளவி எல்லாத்தையும் காலி பண்ணி விட்ரும். ஓகே, இங்கே வந்து காக்காவுக்கு வைக்கிற விதை இருக்குது. ஓகே, இதை வந்து எடுத்துக்கலாம். ஓகே, கதவு வேறு மூடி இருக்குது. நம்ம வந்து ஜன்னல் வழியாக தான் குதிக்கணும் போல இருக்குது. ஓகே, இந்த குழி வழியாக குதித்து காக்காவுக்கு முதல்ல போய் ஏதாவது போட்டு வரலாம். ஓகே, காக்காவுக்கு வந்து போடலாம். ஓகே, 4 செகண்ட் தான். ஓகே, ஜெயிச்ச மாதிரி தான். அவ்வளோதான் கைஸ். ஓகே, ஸோ அவ்வளோதான் கைஸ். டைம் முடிஞ்சனால நம்மளால் விளாட முடியல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.